முருகா.
முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக விளங்கும் பழனி முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா நிறைவடைந்த நிலையில் படிபூஜை அங்கு வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயில் தைப்பூச திருவிழா நிறைவடைந்த நிலையில் பக்தர்கள் வருகை தொடர்ந்து வருகிறது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் சேலம் மாவட்டம் எடப்பாடியில் இருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த பர்வத ராஜகுல சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பழனி கோயிலில் வழிபாடு செய்தனர். மலை கோயிலுக்கு செல்லும் படிப்பாதையில் கோலம் வரைந்து தேங்காய், பழம், பொங்கல் வைத்து முருகனை போற்றி பாடல்களை பாடி படிபூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து மலை மீது வெளிப்பிரகாரத்தில் பிச்சிப்பூ, சம்மங்கி, மறிக்கொழுந்து, வாடாமல்லி உள்ளிட்ட பல்வேறு வண்ண மலர்களை கொண்டு ஓம் வடிவில் வரைந்து மலர் வழிபாடும் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். பழனி தைப்பூச திருவிழாவிற்கு வரும் எடப்பாடியைச் சேர்ந்த பர்வத ராஜகுல சமூக மக்களை மலை மீது ஒரு நாள் தங்க அனுமதித்து சாமி தரிசனம் செய்ய கோயில் நிர்வாகம் அனுமதித்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து பர்வத ராஜகுல சமூகத்தைச் சார்ந்தவர்கள் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் பழனிக்கு வருகை தந்துள்ளனர். இது தொடர்பான பருந்து பார்வை காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வம் பெருக வேண்டி இந்த கோயிலில் அதிக அளவில் பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். இப்போது தமிழ்நாட்டின் அனைத்து முருகர் கோயில்களிலும் அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற கடன் செலுத்தும் நிகழ்வுகள் நடந்தாலும் இவை அத்தனைக்கும் ஆரம்பம் பழனி முருகன் கோயில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா.